ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. நவக்கோள்களிலேயே முழு சுப முழு சுப கிரகமாக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பயிற்சி என்பது நடக்கும்போது மிகுந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. காரணம் என்றால் குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளுக்கும், எல்லா விதமான கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு, இல்லத்திலும் நடைபெறுகின்ற காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை இருக்கின்ற அனைத்து மங்கள நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தாவாக குரு பகவான் விளங்குகிறார். அத்தகையான குரு பயிற்சி நிகழும் போது பன்னிரெண்டு ராசினர் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்கார் வந்து எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். காரணம் என்றால் எந்த வருஷமாவது நமக்கு திருமணம் நடக்குமா, குடும்பத்தில் குழந்தை பிறக்குமா, பையன் படிச்சிருக்கிறான் வெளிநாட்டுக்கு போவானா, இல்லை இந்த வருஷம் அது ஒரு வீடு கட்டி பால் காசுவோமா, அல்லது ஒரு குரூப்பரேஷம் நடக்குமா, அல்லது ஒரு புதுமனை நம்மளால் வாங்க முடியுமா, அல்லது ஒரு புது தொழில் ஆரம்பிக்க முடியுமா, இந்த மாதிரி ஒரு ஆஸ்பீஷியஸ் திங்ஸ் நம்ம குடும்பத்தில் ஏதாவது நடக்குமா? ஏன்னா குரு பலமாக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்க முடியும். குரு நீச்சத்துக்கு போயிட்டார், உலகமே நீச்சத்துக்கு போயிடுச்சு. கோவிட் வந்த தருணத்தில் குரு நீச்சத்தில் மகரத்தில் இருந்திருக்கிறது. குரு நீச்சம் அடைந்திருக்குது என்றால் சகலம் நீச்சம் அடையுதுன்னு அர்த்தம். அதாவது எல்லா வகையான மங்கள நிகழ்வுகளுக்கு ஸ்தம்பனம் ஏற்படும், பந்தாயிடும், திருப்பி வராது. குரு பகவான் வந்து அதனால தான் மோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். அதுவும் பர்டிகுலர்லி சில விஷயங்கள் நடக்கும்போது குரு பகவான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகரத்துக்கு வரும்போது ஒரு நீச்ச நிலை உண்டாகும். ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை, ஐந்து வருஷம்னா ஐந்து ரவுண்டு, ஐந்து பன்னெண்டு அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை வரும்போது உலகமே வந்து பயங்கரமான ஒரு நீச்ச நிலைக்கு போகும். நீச்ச நிலைக்கு போனால் உலகத்தில் நிறைய பெரும் ஆபத்துகள் ஏற்படும். இந்த மாதிரிலாம் ஜோதிட சாஸ்திரத்தில் அருமையான விளக்கங்கள் இருக்குது. காரணம் வந்து குரு பகவான் வந்து தனக்காரக்கரு, புத்திரக்காரக்கரு, சுபமங்களக்காரக்கரு. அவர் கரெக்டாக அமையலை என்றால் இது எதுவும் நடக்காது. சரி, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ பன்னெண்டு ராசிக்கு பார்த்துட்டு வருகிறோம் சுவாமி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எத்தகையான ஒரு மகத்தான் நன்மை இந்த குரு பகவானுடைய இடைப்பயிற்சினால் நடக்கும் அப்படி நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அதாவது ரிஷபத்தில் குரு வர என்றால் நமக்கு என்ன யோகம்? ரிஷபத்தில் குரு வராருன்னாவே ரொம்ப மகத்தான ராஜயோகம்.
ஏன்னா வியாழ வட்டத்தில் நாலு இடங்கள் இருக்குது. அதாவது சிம்மத்தில் குரு வந்தாலும் சரி, ரிஷபத்தில் குரு வந்தாலும் சரி, தனுசுல குரு வந்தாலும் சரி, கும்பத்தில் குரு வந்தாலும், இந்த நாலு இடத்துல குரு பகவான் முழுச்சுவராக இருக்கின்ற அந்த குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாருன்னாவே அந்த ஒரு வருஷம் வந்து பயங்கரமான சக்சஸ்ஃபுல் வருஷமாக அமையும். நாட்டுக்காகட்டும் வீட்டுக்காகட்டும். அதுக்கு தான் அது குரு வளையம்னு பேர். வளையம்னா ஒரு பாதுகாப்பான ஒரு கவச்சத்துக்குள்ளே வந்துடுறாங்கன்னு அர்த்தம். இப்போ இங்க வந்து குரு பகவான் வந்து இடப்பெயர்ச்சி காலத்துல எங்க வர்றாருன்னா ரிஷபத்துக்கு வர்றாரு. காலபுருஷ ராசிக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய ரெண்டாம் வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிறார். அது சிம்மராசி நம்மளுக்கு தொழில் ஸ்தானம். இது என்ன சுவாமி நீங்க புதுசா சொல்றீங்க, தொழில் ஸ்தானத்துல குரு வந்தாலும் பதவி பறிபோகும் இல்லையா, தொழில பயங்கரமான கஷ்டங்கள் வரும் இல்லையா, ஒரு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் இல்லையா, அல்லது ஒரு செய்யும் தொழிலும் எதிர்பாராத பல மனக்குழப்பங்கள் உண்டாகும் இல்லையா, பத்துல குரு வந்தால் நம்மளை வந்து பரிகாசம் பண்ணிடுவாரு, அவமானப்படுத்திடுவார் சுவாமி, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. இங்க எந்த இடத்துக்கு வர்றாருன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடம் சிம்மராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன்னா தேவகுரு, அந்த அசுரகுரு. அசுரகுரு வீட்டுல தேவகுரு வந்து உட்காந்துக்கிறாரு. அப்போ ஒரு பகையின் வீட்டில் பத்தாம் வீ பத்தாம் அதிபதி குரு பகவான் கோச்சார ரீதியா ஒரு கடுமையான ஒரு எதிரியான ஒரு வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாருன்னா நமக்கு என்ன நன்மை செய்வார்? பயங்கரமான யோகத்தை தருவார். அதுதான் உண்மை. இப்போ இந்த இங்கே நமக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு நம்ம வந்து அந்த மூணு ரா மூணு நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா? இந்த ஒரு வருஷம் வந்து குரு பகவான் இந்த மூணு நட்சத்திரத்தில் அவர் சுற்றி தான் ஆகணும். ஆக கிருத்திகை நட்சத்திரத்தில் வராரு. அது யார் நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் அண்ணா உங்கள் ல லக்னாதிபதி ராசிநாதன். ஸோ நிச்சயமாக நன்மை செய்தாக வேண்டும். அதுக்கப்புறம் ரோஹிணியில் வராரு, சந்திரனோட நட்சத்திரம், அதுவும் உங்களுக்கு நன்மை செய்தாக வேண்டும். அதுக்கப்புறம் மிருகசீரீஷத்தில் வராரு, செவ்வாயோட நட்சத்திரம், அதுவும் உங்களுக்கு நன்மை செய்தாக வேண்டும். அப்போ இங்கே நமக்கு கோளாறே இல்லை. சிம்மராசி அன்பர்களுக்கு மகத்தான யோகம் தருகிறது. அப்போ சுவாமி இந்த பதவி பிரச்சனைகள் எதுவும் வராதா? வரும். எப்படி வரும்? ஜாகிரதா இருக்கணும். கடந்த குரு பயிற்சியில் பாக்கியத்தில் இருக்கும்போது நல்ல செல்வ நிலை, செல்வ வளம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியும் குரு பார்த்துட்டு இருந்தார், மகத்தான் நன்மை செய்தார், பதவி யோகங்களை தந்தார், ப்ரமோஷன்ஸ் கொடுத்தாரு, நிறைய எதிர்பாராத தொழில் அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்தார். இதெல்லாம் கரெக்டாக நடந்திருக்குது. ஆனால் இப்போ இப்போ நடக்குது. எப்படி நடக்குதுன்னா எதிர் வீட்டில் வராரு. எதிர் வீட்டில் வர்றதுனால இந்த பத்தாம் வீட்டினுடைய கெட்டவன் கெட்டிட்டான், இப்போ பத்தாம் வீட்டில் வந்து சுபர் வரக்கூடாது, வந்துட்டாரு, வந்துட்டு பாவக்கிரகம் வீட்டில் எதிர் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, நமக்கு ஒரு கெடுதல் பண்ண மாட்டாரு. இதன் விளைவாக என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, பதவிகளில் வந்து மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு அதிருஷ்டம் வரும். அது காப்பாற்றிக்கணும் நீங்கள். அதாவது பதவி போகிற மாதிரி நீங்கள் பயந்துக்கிட்டே அங்கே போகிறீங்க. ஒரு அதிகாரி வந்து நம்மளை திட்டுறாருன்னு சொல்லி நீங்கள் பயந்துக்கிட்டே போய் கை கட்டிட்டு இவர் என்ன திட்டுவார் ஏது திட்டுவாருன்னு பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் என்ன சொல்கிறாரு, என்னப்பா ப்ரமோஷன் வந்துச்சு, நின்றுட்டு இருக்கிற, கங்க்ராட்ஸ் உட்காரன்றாரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? ஆச்சரியமாயிடுறீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பத்தாம் வீடு குரு என்ன பண்ணுவாருன்னா, பதவிகள் வந்து பறிபோக வேண்டிய பதவிகளை வந்து உயர்த்தி கொடுப்பார். இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டாச்சு, தொழிலில் ஒரு பயங்கரமான குழப்பம், ஏற்கனவே கடன் வாங்கிட்டோம், மீண்டும் பத்தலைன்னு கடனுக்காக போயிருக்கிறோம். அவன் என்ன சொல்லுவா, எப்பா இந்த கடன் வந்து நீ கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கு ஏதோ ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் வந்திருக்குது, இல்லை இந்த கட்டம் தள்ளி இந்த கடன் தள்ளி போயிட்டு உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த குரு கொடுப்பார். என்ன சுவாமி டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. அதாவது உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத உயர்வினை கிடைக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், பத்தில் குரு வந்தால் பொறாமைகள் வரும், பிரச்சனைகள் வரும், பக்கத்தில் எதிரிகள் இருப்பாங்க, ஜாகிரதையாக நம்ம பாக்கணும் பார்க்கணும். நமக்கு வந்து பதவி யோகம் கொடுப்பார். பதவி யோகம் கொடுத்தா ப்ரமோஷன்ஸ் கொடுத்தா நமக்கு வராமல் இவருக்கு வந்துச்சு, இது எப்படி நம்ம பறி போக்குற மாதிரி செய்யணும்னா அவனுக்கு ஒரு எண்ணம் வரும் பக்கத்தில். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் சுவாமிஜின்னு பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, சுவாமி நாங்கள் செயிர் வந்து எந்த பக்கம் கிழக்குல தான் போட்டிருந்தேன், நான் போகிறதுக்குள்ள என் சே என் செயிரில் வந்து யாரோ ஏதோ வச்சுருக்காங்க சுவாமி, ஒரு எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறா, இல்லை விபூதி போட்டிருக்காங்க, குங்குமம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அவங்க என்ன நினைப்பாரு, அவரை வந்து ஜெனரலாக மனிதனோட சைக்கலாஜி சைக்காலஜி அப்படி தானே. இப்போ ரோட்டில் போகும்போது ஒருத்தனை எலுமிச்சை பழம் போட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழம் தாண்டிட்டான். எலுமிச்சை பழம் தாண்டும் போது தாண்டுற வரை நல்லா இருப்பார், தாண்டினதுக்கப்புறம் தான் டவுட் வரும், என்னடா எலுமிச்சை பழம் எப்படி இங்கே வந்துச்சு, இது ஒரு மாதிரி குங்கும மஞ்சள் எல்லாம் தடவி வச்சுருக்குது, எவனாவது ஏதாவது திஷ்டி கழிச்சு போட்டிருக்கானா, இல்லை நாம் ஏதாவது செய்வினை பண்ண எலுமிச்சை பழம் தாண்டிட்டோமான்றத அந்த உணர்வு வந்து மனசில் வருது பாருங்க. அந்த பயம் வந்ததுக்கப்புறம் தான் காய்ச்சல், உடம்பு காய்ச்சல் சூடாயிரும். ஸோ இது உடனே என்ன பண்ணும், ஏதோ நீ தாண்டிட்ட, சம்திங் you did mistake அப்படின்னு சொல்லும் போது தான் தட் அந்த மைண்ட் வந்து ட்ரிகர் பண்ணும், ஏய் நீ ஏதோ ஒன்று தாண்டிட்ட அப்படின்னு சொல்லும் போது உடனே உடம்பு இப்படி தொட்டு பார்த்தா சூடாக தெரியும்.
எதுக்குன்னா ஒரு பய உணர்வு வந்து நமக்குள்ள வருகிறது சிந்தனை மூலமாக. அதனால விவேக விவேகானந்தர் சொல்லுவார், நீ வந்து பயம்ன்றதே இருக்காதே, நீ வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு போ, இதை பற்றி கவலைப்படாதே, எதையானாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி தைரியமாக போ, கோ ஹெட் அப்படின்னு நீ போ அப்படின்னு சொல்லுவார். ஒரு மோட்டிவேஷ்னல் டாக்ஸ். ஏன்னா இப்போ மோட்டிவேஷன் மனுஷனுக்கு தேவைப்படுதுன்னா எல்லா விஷயத்திலும் மோட்டிவேஷன் தேவை. அப்போ அந்த காலத்தில் ஒரு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, இப்போ நிறைய வந்துட்டாங்க மோட்டிவேஷன்ஸ்க்கு. மோட்டிவேஷன் இருக்கணும். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அஃபர்மேஷன் இருக்கணும், பாசிட்டிவ்னஸ் தான் எல்லா உலகம் பூரா. கடவுள் இருக்கிறாருன்றதுல எல்லாம் இருக்குது. கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில தான் கடவுள் இருக்கிறார். கடவுளை பல அதிசயங்கள் பண்ணுறார், நமக்கு தெரியும். ஊர் உலகத்தில் பல ஏராளமான மிராக்கிள்ஸ் பண்ணுறாரு. நம்ம வீட்டில் மிராக்கிள்ஸ் நடக்கணும்னா நமக்கு விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாவிட்டால் எதுவும் இருக்காது. காரணம் என்றால் இத்தனை ஜென்மங்களை உங்களை அரவணைக்கக்கூடிய, எது ஔவையார் சொன்னது மாதிரி எத்தனை அப்பனோ எத்தனை அம்மையோ அன்ற மாதிரி அன்னையோ என்று சொல்கிற மாதிரி எத்தனை எத்தனை பிரிவுகளை யார் யார் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்க உனக்கு எப்படி தெரியும்? எத்தனை ட்ராவல்ஸ்லேயும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு கூட கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு மார்க்கதரிசி, ஒரு கைடன்ஸ் சொன்னால், ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் சொன்னால் அவர் நிச்சயமாக இறைவனாக தான் இருப்பார். ஆகிய இப்போ சிம்மராசி என்ன ஆகி போச்சுங்கன்னா பத்தில் குரு வந்துட்டார். பத்தில் குரு வந்துச்சுன்னாவே முதல்ல நமக்கு அதுதான் நான் சொல்கிறேன், நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்கிறது இல்லை, நெகட்டிவ் தான் எடுத்துக்கிறோம். பத்தில் குரு பதவி போ பறி போகுமா? டெய்லி இந்த பத்தில் குரு வந்துட்டார், பத்தில் குரு வந்துட்டார், ஏதோ ஒன்று பண்ணுவார், ஏதோ ஒன்று பண்ணுவார்னு போயே தப்பு பண்ணிடுவான். அங்கே தான் சிக்கலே வருது. இது பத்தில் வந்தாரா பதினொன்றில் வந்தாரா எதுவும் பார்க்க வேண்டாம். Do your duty perfectly, things will be done automatically. இதுதான் ரைட்டு. நீங்கள் அங்கே போய் எதுவும் நினைக்காம கடமை செய், பலனை எதிர்பார்க்காத, பலன் இறைவன் கொடுப்பார். அப்படி நீங்கள் நினைக்கும் போதே தவறுகள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அந்த மாதிரி நீங்கள் நினைச்சாலும் இங்கே தகவல் நடக்காதே. எந்த குரு வந்து நிச்சயமாக நமக்கு நன்மை செய்வார். சரி, ரைட்டுங்க. குரு பார்வை கோடி நன்மை. ஏன்னா பொதுவாக நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், குரு வந்து ரொம்ப நல்லவர். சிம்மராசி அன்பளுக்கு ஐந்து கூடையவனாக வருகின்றார். பூர்வ புண்ணியாதிபதி அவர். பூர்வ புண்ணியாதிபதினா குரு பகவான் சாங்கத்தியம். பூர்வ புண்ணியத்தில் என்னென்ன குருமார்களோட நீங்கள் சுற்றிருக்கிறீங்க, என்ன புண்ணிய பலம் இருக்குது, எந்த அளவுக்கு தான தர்மங்களை பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஆண் ஆன்மீக அறிவு நீங்கள் வந்து வளர்த்துருக்கீங்கன்றது அதில் தான் தெரியும். யோகா, தியானம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம் எல்லாம் பகவானுக்கு சேர்ந்த எல்லா ஆன்மீக வழிகள்லையும் எதில் எதில் போயிருக்கீங்க, என்னென்ன ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன குருமார்களை சந்திச்சிருக்கீங்க, எல்லாம் சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம்.
இப்போ இங்கே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வர்றதுனால இந்த குரு ஒருவரையும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவராக அமைகிறார். ஆக அவர் வந்து உங்களுக்கு மகத்தான நன்மைகள் அள்ளி தருவார். எந்தெந்த இடத்தை பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க, நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதை விட நமக்கு என்னங்க தேவை? ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அளவற்ற தனப்பிராப்தி, குடும்பத்தில் பயங்கரமான நன்மைகள். ஏற்கனவே நமக்கு குடும்பத்தில் பல மங்கள காரியங்களை வந்து நடக்கிற மாதிரி வந்து கண்ணில் காட்டி தடங்களாகி போச்சு. எல்லா தங்கு தடையின்றி எல்லா மங்கள சுப நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி நடைபெறும் என்றது உறுதியான உண்மை. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாலாம் இடம் வண்டி வாங்கலாம்னு ரொம்ப நாளாக நினைக்கிறேன் சார், வாங்கவே முடியல. வீடு கட்டலாம்னு ரொம்ப நாளாக நினைக்கிறேன், வாங்க முடியல. ஒரு தோட்டம் துறவு வாங்கலாம்னு நினைக்கிறேன், நல்ல இடம் அமைய மாட்டேங்குது. எல்லாம் கைகூடி கைகூடி வந்த மாதிரி வந்து கை கட்டின மாதிரி எட்டி போயிடுது. எல்லாம் வீடு தேடி வரும், முடிச்சுக்குங்க. நல்ல வீடு, அரண்மனை மாதிரி வீடு கட்டுற மாதிரி பாக்கியம் வரும். இடம் மண் எல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம், பூமி யோகம், தனப்பிராப்தி எல்லாம் உண்டாகும். தாயார் உடல் ஆரோக்கியம் நல்ல சீராகும், எல்லா நன்மைகள் நடக்கும். ஊரில் பகை, எதிரி, எதிரிகள் அதிகமாக இருக்காங்க சார், எது செஞ்சாலும் எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, பயப்படாதீங்க. இது எல்லா இடத்துலையும் இருக்குதா செய்யுது. கோச்சார ரீதியாக வரும்போதே இது என்ன பண்ணும், ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எதிரிகளை துவம்சம் பண்ணிடுவார். துவம்சம் பண்ணிடுவார்னா அந்த இடத்துல இருக்க விட மாட்டாங்க, எதிரிகள் விரட்டி விட்டுரும். அந்த ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு துரத்திடுவாங்க அவங்களை. எதிரிகள் நல்லா இருக்க விடாது. எதிரிகள் ஒளிஞ்சிட்டான்னா பாதி பிரச்சனை நமக்கு தீர்ந்துச்சுன்னு அர்த்தம். நீங்கள் நிம்மதியாக பெருமூச்சு விடலாம். அந்த மாதிரி ஒரு மகத்தான் ராஜயோகம் தரக்கூடிய அற்புதமான யோகம் வருகிறது. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு மகத்தான யோகம். துணிச்சலாக எது எடுத்தாலும் நீங்கள் வந்து தைரியமாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு பாக்கியம், திரண்ட செல்வங்களை எளிதாக பெறக்கூடிய ஒரு பாக்கியம், எண்ணிய காரியங்களை எண்ணியபடி நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு, ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியம், ஒரு வண்டி வாகனங்கள் வந்து வாங்கக்கூடிய பாக்கியம், தாயார் உடல் ஆரோக்கியம் சீராகும், பிள்ளைகள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டில் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும், கடன் தொந்தர கூட்டு தொழிலில் மகத்தான எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும், நீண்ட வருஷங்களாக இருக்கின்ற நோய்களை மறைந்து விடும், பாக்கியம் பல மடங்கு பெருகும், முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் இல்லம் தேடி வரும், தொழிலில் பயங்கரமான உயர்வு, பதவி யோகம், பணம் கொடுக்கல வாங்கல ஜாகிரத்தாக இருங்க, கடன்களை கட்டுறதுல ஜாகிரத்தாக இருங்க, கடன் வாங்குறதுலையும் ஜாகிரதையாக இருங்க, பல நன்மைகள் நடக்கும், செய்யும் தொழில பயங்கரமான லாபம் ஏற்படும், விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள்ளே வந்து சுப விரயங்களாக மாறி உங்க குடும்பத்துல குதூகலத்தை உண்டாகும், மங்கள நிகழ்ச்சிகளை தொங்கு தடைன்று நடைபெறும். ஆக சிம்மராசி அன்பர்களே, சந்தோஷமாக நீங்க மகிழ்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். சர்வேஜனா சுகினோபவன் சுகி பவன்.